உங்கள் வீட்டில் பட்டுப்புடவையை பீரோவில் மற்ற துணிகளுடனா மடித்து வைக்கிறீர்களா? அப்போ போச்சு, உடனே மாத்துங்க. பெண்கள் அனைவரும் விரும்பி அணியும் ஆடை புடவைதான். அதுவும் பட்டுப்புடவை என்றால் சொல்லவே வேண்டாம். அதை அவர்கள் அவ்வளவு விரும்பி அணிவார்கள். பொதுவாகவே பட்டுப்புடவை என்றாலே அது அதிக விலையில்தான் இருக்கும். முக்கியமாக இது மற்ற புடவைகளைப் போல் அல்லாமல் கூடுதல் கவனத்துடன் பராமரிக்க வேண்டும். நீங்கள் பட்டுப்புடவையை உடுத்திவிட்டு வெளியில் சென்று வந்தால் உடனே அதை அப்படியே சுற்றி வைக்காமல் விரித்து காற்றில் காய வைக்கவும். அப்போதுதான் அதில் இருக்கும் வியர்வை துர்நாற்றம் வெளியேறும். பிறகு அதை நீங்கள் மடித்து வெளியில் கொடுத்து துவைக்கவும். ஒருவேளை உங்களுக்கு துவைக்க தெரிந்தால் நீங்களே துவைக்கலாம். இல்லையெனில் வெளியில் கொடுப்பதே நல்லது. காரணம், நீங்கள் துவைக்க தெரியாமல் துவைத்தால் பட்டுப்புடவையில் இருக்கும் ஜரிகை சேதாரம் அடையும். முக்கியமாக பட்டுப்புடவையை ஒருபோதும் வாஷிங் மெஷினில் போட்டு துவைக்க கூடாது. அதுபோல பட்டுப்புடவையை பிற துணிகளோடு ஒருபோதும் மடித்து வைக்க கூடாது. மேலும் பட்டுப்புடவை மடித்து ஒரு மஸ்கின் துணியில் அல்லது பையில் வைத்து பீரோவில் வைக்க வேண்டும். முக்கியமாக பட்டுப்புடவையை அடிக்கடி எடுத்து அதை மாற்றி மாற்றி மடித்து வைக்கவும். பட்டுப்புடவை ஒரே மடிப்பில் ரொம்ப நாள் இருந்தால் அதன் மடிப்பு அப்படியே அதில் பதிந்துவிடும். காட்டன் புடவையை நீங்கள் உடுத்திய பிறகு அதை பிற துணிகளோடு சேர்த்து ஒருபோதும் துவைக்கவே கூடாது. அதை எப்போதும் தனியாகத்தான் துவைக்க வேண்டும். அதுபோல காட்டன் புடவையை நீண்ட நேரம் வாஷிங் பவுடரில் ஊற வைக்கவே கூடாது. அப்படி ஊற வைத்தால் புடவையில் சாயம் மங்கி போய்விடும். ஒருவேளை நீங்கள் உடுத்திய காட்டன் புடவையில் அழுக்கு ஏதும் இல்லையெனில் அதை அப்படியே தண்ணீரில் மட்டும் நனைத்து பிறகு காய போடுங்கள். முக்கியமாக காட்டன் புடவையை வெயிலில் ஒருபோதும் காய வைக்கவே கூடாது. அதை எப்போதும் நிழலில் தான் காய வைக்க வேண்டும். மேலும் காட்டன் புடவைகளை ஒருபோதும் வாஷிங் மெஷினில் துவைக்க கூடாது. நீங்கள் காட்டன் புடவையை துவைத்த பிறகு அதை அயர்ன் செய்துவிட்டு பிறகு அதை ஹேங்கரில் மாட்டி தொங்க விடுங்கள். புடவைகளை அலசுவதற்கு வெந்நீரோ சாதாரண தண்ணீரோ கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. குளிர்ந்த நிலையில் உள்ள தண்ணீர் தான் பயன்படுத்த வேண்டும். அரைவாளி குளிர்ந்த நீரில் மைல்டான வாஷிங் லிக்விடை தேவையான அளவு சேர்த்து கலக்கவும். உடனே இதில் பட்டுப்புடவையை ஊற வைக்க கூடாது. முன்னதாக ஒரு சிறிய பஞ்சை அந்த வாளி நீரில் விட்டு சில நிமிடங்களில் வெளியே எடுத்து அதில் நிறம் ஏதேனும் மாறி உள்ளதா அல்லது வேறு ஏதேனும் பிரச்சனை உள்ளதா என்பதை செக் செய்து கொண்டு பின்னர் பட்டுப்புடவையை வாளியில் ஊற வைக்க வேண்டும். பட்டுப்புடவையை ஊற வைக்கும் முன் புடவை முழுக்க விசிறி மடிப்பாக மடித்து பார்டரை மொத்தமாக சேர்த்து நூல் அல்லது கயிற்றால் முடிச்சிட்டு கட்டிவிடவும். அதே போல முந்தானை பகுதியையும் விசிறி மடிப்பாக மடித்து கட்டிவிடவும். இப்போது பார்டர் முந்தானை தவிர புடவையின் உடல் பகுதியை மட்டும் தண்ணீரில் ஊற வைக்கவும். இப்படி செய்வதன் மூலம் பார்டர் முந்தானையில் உள்ள சாயம் புடவையில் பட்டு பாழாகாமல் தவிர்க்கலாம். புடவையின் உடல் பாகம் முழுக்க தண்ணீரில் மூழ்கும் வகையில் பிரித்து விரித்து விடலாம். ஐந்து நிமிடங்களுக்கு மேல் ஊற வைக்க வேண்டாம். பின் மற்றொரு வாளியில் குளிர்ந்த தண்ணீர் கொண்டு அதில் புடவையை மென்மையாக அலசி எடுக்கவும். அலசும் போது கரைகள் ஏதேனும் இருந்தால் பிரஷ் இல்லாமல் கைகளால் தேய்க்கவும். கவனத்தில் கொள்க, அலசிய பின் பிழியவோ கசக்கவோ கூடாது. அலசி முடித்த பின்னர் தண்ணீரை வடியவிட்டு நிச்சயமாக நிழலில்தான் உலர்த்த வேண்டும். வெயிலில் நேரடியாக காய வைத்தால் நூல் பாதிக்கப்பட நிறம் மாற வாய்ப்புள்ளது. முடிந்தால் டவல் ட்ரை செய்த பின் உலர்த்தலாம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் Bharatmail twenty four பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளுங்கள். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இது போன்ற பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.